ஹலோ ஆல், ஒரு சின்ன காது குத்து ஃபங்க்ஷனோட சேர்த்து இன்னொரு முக்கியமான வேலை ரெண்டுமே ஒரே கோவிலில் வச்சு தான். காலையில் வீட்டில் சமைக்கிற வேலை எதுவும் இல்லை, அதனால நிறைய ஃப்ரீ டைம் இருந்துச்சு. ஸோ சுடிதாருக்கு பதிலாக என்னோடய ஃபேவரேட்டான ஒரு பட்டு சாரியை எடுத்து கட்டிட்டேன். இப்போ ரீசெண்டாக என்னோட கசின் ஒரு ஆரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தா, அதையே இந்த பட்டு சாரிக்கு வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி வியர் பண்ணிட்டேன். தங்கச்சியோட கல்யாண பத்திரிக்கை வந்ததும் ஃபஸ்ட்டு குடும்ப கோவில், ஊர் கோவிலெல்லாம் வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா தான் வெளியில் ஒவ்வொருத்தருக்காக கொடுக்க ஆரம்பிப்போம். நேற்று வந்து காது குத்து ஃபங்க்ஷன் வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலில் வச்சு நடந்தது. அதனால அங்கேயும் கோவிலுக்கு ஒரு பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா தான் காது குத்து ஃபங்க்ஷன் நடந்தது. இந்த அக்காவோட ஃபேமிலி எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க. சொந்த ஊர் மதுரை, ஆனால் கொஞ்சம் வருஷம் எங்கள் ஊரில் இருக்கும்போது எங்களுக்குள்ள ஒரு நல்ல பழக்கம், அந்த பாண்டிங் வந்து இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. பாப்பாவுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் காது குத்தி இருக்காங்க. காது குத்தும் போது பயங்கரமான அழுக. அதை பார்த்ததும் நம்ம வீட்டு குட்டீஸ் எல்லாம் ஒரு நிமிஷம் அரண்டு போயிட்டாங்க, எங்கே அடுத்தது அவங்க எல்லாத்தையும் பிடிச்சி வச்சு காது குத்திடுவாங்களோன்னு. மதியம் லஞ்ச் எல்லாத்துக்கும் சேர்த்து சிக்கன் பிரியாணி கடையிலே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம். சாயந்தரம் வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறமா அவங்களுமே ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நேற்று டே சூப்பராக போச்சு.